ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்று நாற்பத்து மூன்றாவது சங்கீதம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். நீரே என் தேவன். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக.
ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய விரும்புகின்ற ஒரு தேவ மனுஷனுடைய ஜபமாக இந்த வசனம் காணப்படுகின்றது. எல்லா மனுஷர்களுக்கும் தேவன் விரும்புகிறதை செய்ய வேண்டும் என்கிற ஆசை உள் மனதில் எப்போதும் இருக்கும். அநேக நேரங்களில் தேவ சித்தத்தை செய்வதை நாம் தவற விட்டு விடுகின்றோம் என்பதுதான் உண்மையான காரியமாய் இருக்கின்றது. தேவன் விரும்புகின்றதை நாம் எப்படி செய்ய முடியும் என்றால், தேவன் நமக்கு சொன்னால்தான் அவருடைய விருப்பம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வதற்கு முடியும். மனுஷனுடைய மனம் வேறொரு மனுஷனுடைய இருதயம் எதை விரும்புகிறது என்கிறதை கூட அறிய முடியாததாய் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது தேவனுடைய மனதை எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும்? அவர் அதை சொன்னால்தான் நாம் அதை புரிந்து கொள்ளுகிறதற்கு முடியும். ஆகவேதான் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று கர்த்தரை நோக்கி பக்தன் ஜெபிக்கின்றார். நாமும் இதைத்தான் கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும். ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை நான் செய்ய வேண்டும். பொதுவாக நாம் நமக்கு எது விருப்பமாயிருக்கின்றதோ அதை செய்கின்றோம். இது மனுஷனுடைய ஒரு சுபாவமாகவே மாறிவிட்டது. சில நேரங்களில் நண்பர்கள், சில நேரங்களில் உறவினர்கள் என்று பிற மனிதர்களுடைய விருப்பங்களையும் நாம் நிறைவேற்றுவதுண்டு. ஆனால் தேவனுடைய விருப்பம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கவோ, அவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளவோ, அதை நிறைவேற்றும்படிக்கு முனைப்பு காட்டவோ அநேக நேரங்களில் நாம் பின்தங்கி விடுகின்றோம். மனுஷர்களுடைய விருப்பங்களின்படி செய்கின்றது சில நேரங்களில் வெற்றிகரமாகவும், அநேக நேரங்களில் தோல்விகளும் ஏமாற்றங்களும் நிறைந்த இடத்தில் நம்மை கொண்டு போய் விடுகின்றது. ஆனால் கர்த்தர் சொல்லுகின்றதை நாம் செய்வோமானால் நமக்கு அது புரியாததாக இருந்தாலும் நம்மை வெற்றியிலே கொண்டு போய் நிறுத்தும். அதற்குத்தான் உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று தன்னை அர்ப்பணித்து ஜெபிக்கின்றார். ஆம், நாமும் இந்த காலை வேளையில் பரிசுத்த ஆவியானவரே, தேவனுக்கு பிரியமானதை செய்யும்படிக்கு நான் விரும்புகிறேன், அதற்காக நீர் என்னை செம்மையான வழியில் நடத்தும் என்று ஒப்பு கொடுப்போம். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய குழப்பத்தோடு இருக்கலாம். பிரச்சனையே இல்லை, கர்த்தரிடத்தில் ஒப்புக்கொடுங்கள். ஆவியானவர் வழி நடத்துவார், வெற்றியை காண்பீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நாங்கள் உமக்கு பிரியமானதை செய்ய விரும்பி எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை போதித்தருளும். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை செம்மையான வழியிலே நடத்தும்படி அர்ப்பணிக்கிறோம். எங்கள் மனதும் சிந்தையும் உம்மிடத்தில் தருகிறோம். கற்றுத்தந்து ஆட்கொண்டு நடத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.